திராவிட இயக்கத்தின் உயிர் மூச்சு. எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தமிழக மக்களின் என்றும் மனதில் நினைந்திருக்கின்ற புரட்சி தலைவர் MGR அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை தந்தார்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு ஜெ Jayalalitha அம்மா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒன்பதாவது அட்டவணையில் இடம்பெற வைத்து அறுபத்தொன்பது சத சதவீத இடஒதுக்கீடை ஏற்படுத்தி தந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தமிழக சட்டசபையில் தமிழ்நாடு இடஒதுக்கீடு அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. சமூக நீதி கொள்கையை தொடர்ந்து புரட்சி தலைவி ஜெ Jayalalitha அவர்கள் ஏற் செயல்படுத்த எதிர்கொண்ட மேற்கொண்ட சட்ட நடவடிக்கைகள் ஆகும். புரட்சி குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற அவர்கள் எடுத்துக்கொண்ட போராட்டம் மத்திய அரசு சமரசம் சம சமரசம் செய்து அழுத்தியது. இந்திய குடியரசுத் தலைவராக சங்கர் தயாள் சர்மா அவர்கள் ஒரு மாதத்திற்குள் இந்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பெண்கள், குழந்தைகள் மற்றும் ஏழை மக்களின் நலனின் அம்மாவின் திட்டங்கள் முக்கிய பங்காற்றியன. அவர்கள் அம்மா உணவகம், இலவச கல்வி திட்டங்கள் போன்ற திட்டங்கள் இன்றும் மக்களுடைய நிலையாக இருக்கின்றது. ஒடுக்கப்பட்ட மக்களை தாழ்விலிருந்து மேலே உயர்த்த வேண்டும் என்ற உறுதியில் புரட்சி தலைவி ஜெ Jayalalitha அவர்கள் செயல்பட்டார்கள். அவரது தைரியத்தாலும் கண்ணியத்தாலும் தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கான அடிப்படை சின்னமாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திகழ்கின்றார்கள். சமூக நீதியும் சமத்துவமும் தமிழ்நாட்டின் அடையாளமாக இருப்பதற்கு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களே என்று பதிவு செய்து வாய்ப்பு நன்றி கூறுகிறேன். நன்றி. Thank you sir.
Shri.